இப்போது நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் கூட இலங்கைக்கு போவதாக இருக்கிறது இந்த மாதம் அல்லது அடுத்த மாதம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அப்போது தலைவராக இருந்தவர் சென்றதுக்கு பிற்பாடு இப்போது புதியவர் போகிறார். ஆனால் கள நிலைமை வேறு. இதுவும் வந்து ஒரு அழுத்தமாகத்தான் பார்க்கப்படுகிறது. என்ன சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மிச்சேல் பேசலட் அவர் வந்து ஒரு ஒரு என்ன இலங்கை தொடர்பான தகவல்களை சேகரிப்பது என்ற ஒரு பொறிமுறையை ஆரம்பித்திருந்தார். அதை குறிய சென்ட்ரல் டேட்டாபேஸ் என்று சொல்றது. அந்த சென்ட்ரல் டேட்டாபேஸுக்குள்ள தகவல்களை சேமித்து அதனை ஸ்டோர் பண்றது, அனலைஸ் பண்றது என்ற நிலை அது இருக்கிற கட்டத்தில் தான் அவர் இப்போது போகிறார் என்னும் போது அதுவும் ஒரு இலங்கை மீதான ஒரு அழுத்தமாகத்தான் இருக்கு. அடுத்ததாக இஸ்ரேல், நீங்கள் கூறியது போல இஸ்ரேலை பொறுத்தவரையில் இஸ்ரேலின் படைத்துறையினர் தான் பெருமளவில் சுற்றுலா பயணிகளாக இலங்கைக்கு போகிறார்கள். இலங்கைக்கு காசு தேவை இறக்குமதி செய்வதற்கு. இப்போது உங்களுக்கு தெரியும், உப்பிலிருந்து தேங்காயிலிருந்து அரிசியிலிருந்து எல்லாம் இறக்குமதி என்றபடியால் இலங்கைக்கு காசு தேவை. அப்ப இலங்கைக்கு காசு தேவை என்றால் சுற்றுலா பயணிகள் கட்டாயம் தேவை. அப்ப சுற்றுலா பயணிகளில் கூடுதலாக இஸ்ரேலியர்கள்.